உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார் வரும்போது அவர் முழு உண்மையை நோக்கி உங்களை வழி நடத்துவார். யோவான் 16ஆம் அதிகாரம் 13வது வசனம். எவ்வளவு வயதானாலும் சில விஷயங்களை நம்ம வாழ்க்கையில கற்றுக்கொண்டேதான் இருக்கிறோம். இந்த கற்றல் என்பது நமக்கு எப்போதுமே நிகழ்ந்து கொண்டுதான் இருக்குங்க. அதாவது சிலரை பார்த்தா இவங்கிட்ட இவங்கள மாதிரி நம்ம நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லி நல்ல விஷயங்கள் நம்ம அவங்களுக்கு கற்றுக்கொள்வோம். அல்லது ஒரு சில நபரை பார்த்தா ஐயோ இவங்கள மாதிரி நம்ம இருக்கவே கூடாது அப்படின்றதே நம்ம கற்றுக்கொள்கிறோம். சில கசப்பான அனுபவங்கள் இந்த வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய பாடம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. சில மகிழ்வான நல்ல காரியங்களும் நம்முடைய வாழ்க்கை நமக்கு கற்றுக் கொடுக்கிறதுங்க. அப்ப இந்த கற்றலிலே தெளிவு பெற்று நாம் வந்து சிறந்தோங்கி விளங்கத்தான் நாம் அழைக்கப்படுறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நிறைய அவர் வந்து கற்பித்தல் நிகழ்த்தினார். கடைசியா இந்த உலகத்திலிருந்து அவர் எடுத்துக்கொள்வதற்கு முன்பதாய் தம்முடைய சீடர்கள் இடத்துல சொல்றார், நான் இந்த உலகத்திலிருந்து போக போறேன். ஃபேர்வெல் ஸ்பீச்ல பேசுறார். நான் இந்த உங்களை எல்லாம் விட்டு நான் போக போறேன். நான் போய் வேற ஒருவரை உங்களுக்காக நான் அனுப்புவேன். அவருக்கு பேர் தேற்றவாளன், தேற்றுகிறவர் அப்படின்னு சொல்றார். அவர் அனுப்புற உங்களுக்கு அவர் வந்து உங்களை நீதியோடும் உங்களை உண்மையோடும் வழி நடத்துவார். சத்தியத்துக்குள் உங்களை அவர் வழி நடத்துவார். நீங்க சோர்ந்து போகிற நேரத்துல உங்களை ஆறுதல் படுத்துவார். நீங்கள் அல்லது உங்க வாழ்க்கையில நீங்க தொய்ந்து போகிற நேரத்துல உங்களை உற்சாகப்படுத்தி உங்களை எழும்ப நிற்க வைப்பார். உங்களுடைய எங்கெல்லாம் நீங்கள் இன்னல்கள் அனுபவிக்கிறீங்களோ அங்கெல்லாம் ஆண்டவர் உங்களுக்கு அவர் உங்களோடு இருந்து உங்களை உற்சாகப்படுத்துவார். அது மட்டுமல்ல, உங்களுடைய கண்ணீரை துடைக்கிறவராக, உங்களுக்கு எல்லா ஆலோசனை கொடுக்கிறவராக அந்த தேற்றவாளர் இருப்பார் என்று சொல்லி ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா தம்முடைய சீடருக்கு சொல்லி கொடுக்கிறார். அப்படி என்றால் இந்த தேற்றவாளர் நமக்குள்ள இருக்கும்போது நம்ம எதை குறித்தும் கவலைப்படுவோம். அப்போ இந்த பரிசுத்த ஆவியானவர் அல்ல தூய ஆவியார் எங்கே இருக்கிறார் அப்படின்ற ஒரு கேள்வி பல நேரங்கள் இருக்கு இல்லையா? நம்ம ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் இருக்கிறார், நமக்குள்ளே அவர் வாசம் செய்கிறார். அப்ப அந்த தூய ஆவியார் நம்முடைய உள்ளத்திலே நம்மளோடு கலந்து இருப்பதினாலே நாம் அவரை கலங்கப்படுத்தாதபடி நாம் புதிதாய் பிறந்தவர்களைப் போல நாம் என்றும் நாம் சிறப்பாய் வாழ வேண்டும். அவரை துக்கப்படுத்தாதபடி நம்முடைய வாழ்க்கை சீராய் அமைய வேண்டும். அப்போ இயேசு விரும்பினதை நாம் செயல்படுத்த வேண்டும். அப்படி நம்ம செய்யும் போது நம்ம வாழ்க்கையில ஏதாவது கஷ்டம் வந்த போது, இன்னல் வரும்பொழுது, நம்ம சோர்ந்து போகும் பொழுது நமக்கு இந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்கு அழகாய் அவருடைய பலத்தால் நம்ம இடை கட்டி காத்து கொள்கிறார், நமக்கு ஆறுதல் அளிக்கிறார், நம்மை கரம் பிடித்து வழி நடத்துகிறவராக அந்த பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொரு நாளும் நம்மை புடமிட்டு நம்மை காத்து கொள்ளுகிறவராக இருக்கிறார். கண்ணை இமை காப்பது போல தூய ஆவியார் ஒவ்வொருவரையும் அவர் நம்மளை பத்திரமாய் பாதுகாக்கிறவராக இருக்கிறார். அப்படி என்றால் ஆண்டவருடைய கரங்களில நாம் அடங்கியிருப்போமா? இயேசு நமக்கு எவ்வளவோ காரியங்களை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். அவர் கற்றுக் கொடுத்த அத்தனையும் நம்ம வாழ்க்கையில செயல்படுத்துவதற்கு நாம முயற்சி செய்வோமா? எல்லாவற்றையும் மேலாய் ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் ஒவ்வொருவரோடும் தூய ஆவியானவர் இருக்கிறார். இந்த தூய ஆவியானவர் சகல ஞானத்திலும் நன்மையிலும் உண்மையிலும் நீதியிலும் உங்களை வழி நடத்தி காப்பாராக. இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, எங்களை நீதியோடும் உண்மையோடும் வழி நடத்துகிற ஒருவரை எங்களுக்கு நீர் கொடுத்திருக்கிற அதற்காக ஸ்தோத்திரிக்கிறோம். தொடர்ந்து எங்களை ஆசீர்வதி. மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.